ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு இறந்த பெண்ணோட கதை தான் இது. ஒரு பெண்ணு இறந்து போனாங்க. அந்த பெண்ணை தொடக்கூட யாரும் முன் வரல. ஆனாலும் அவரது மகள் தனியே வந்து தூக்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ணாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடந்தது. அங்க உள்ள மக்கள் எல்லாமே பிரமிச்சு போனாங்க. ஆ, இந்த கதைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பாடம் மறைஞ்சிருக்கு. அது என்னன்றதுதான் இந்த வீடியோல பார்ப்போம். அப்படி என்னதான் அந்த பெண்ணு பாவம் செஞ்சா ஏன் அந்த மக்கள் எல்லாம் அந்த பெண்ணை வெறுத்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏம நாட்டுல ஒரு சிறிய கிராமம் இருக்கு. அதுல சுக்ரா என்ற பெண்ணு வாழ்ந்து வர்றாரு. சுக்ராவுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. மகன் பேரு அஸ்லாம், மகள் பேரு சாரா. இவங்க ஒரு மிடில் கிளாஸ். இவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே சிரமம் தான். அவருடைய அம்மா எப்பொழுதுமே எல்லோருமே சண்டை போடுவா. அதனாலேயே சுக்ரா போனாவே எல்லாமே பயந்து ஓடுவாங்க. இதனாலேயே எல்லோருக்குமே சுக்ராவை பார்த்தா ஒரு பயம் இருக்கும். இப்ப இடையில அவன் நேரா வீட்டுக்கு வரான். ஒரு நாள் அவனோட அம்மாவிடம், ஏன் இந்த மாதிரி பண்ற, எல்லோருமே ஏன் சண்டை போடுற, நான் வெளில தலை கூட காட்ட முடியல, அந்த அளவுக்கு எல்லோரும் மோசம் பேசுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது மாதிரி சொல்லும் போது இதனாலேயே சுக்ராவோட மகனும் மகளும் வெளில வந்து நிறைய பேர் கூட பழக மாட்டாங்க. ஏன்னா அங்க வெளில போனாவே உன்னுடைய அம்மா அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. இதனாலேயே சுக்ராவோட மகன் அஸ்லாம் வெளில வந்து அதிகமா யாரிடம் பழகுறது இல்லை. இப்பதான் சுக்ராவுக்கு ஒரு யோசனை வருது. அதாவது மகனும் மகளும் நல்லா வளர்ந்துட்டாங்க, இதுக்கு மேல மகனை வீட்டுல வச்சிருக்க கூடாது. இப்ப மகனிடம் அஸ்லாம், உனக்கு வயதாயிட்டே போயிட்டு இருக்கு, உனக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு அஸ்லாம் என்ன சொல்றான்னா, எனக்கெல்லாம் யாருமா பொண்ணு கொடுப்பாங்க, ஏன்னா ஊர்ல உள்ள மக்கள் எல்லோருமே நம்மளை பத்தி மோசமா பேசுறாங்க, உன்னை பத்தி மோசமா பேசுறாங்க, நீ அந்த மாதிரி நீ பண்ணி வச்சிருக்க. இப்ப அவங்க சொல்றாங்க, என்னடா என்ன வசதி இல்லை, நீ நல்ல வேலைக்கு போற, நல்லா சம்பாதிக்கிற, வீடு இருக்கு, நமக்கு நிலம் இருக்கு, எந்த குறையுமே இல்லை, நீ ஒரு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு இப்ப அஸ்லாமும் சரி அப்படின்னு சொல்றான். இப்ப நஜ்மா என்ற ஒரு பெண்ணை பாக்குறாங்க. நஜ்மா பக்கத்து ஒரு பொண்ணு. நஜ்மாவுக்கு அப்பா அம்மா கிடையாது. அதாவது அவனுடைய ரெண்டாம் தரத்து அம்மா தான் அவளை வந்து வளர்க்குறாங்க. அவளை அடிச்சு கொடுமை பண்ணி அப்படி வந்து வளர்க்குறாங்க. இப்பதான் அஸ்லாமுக்கு பொண்ணு தேடி அங்க போறாங்க. இப்ப அவளது மாற்றாந்தாய் உடனடியா சம்மதிக்கிறாங்க. இப்ப அஸ்லாமுக்கும் நஜ்மாவுக்கும் கல்யாணம் நடக்குது. இப்ப நஜ்மா கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அஸ்லாமோட அறைக்கு அவங்க போலாம்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் சுக்ரா என்ன சொல்றாங்கன்னா, நீ எதுக்காக நீ வந்த, என்னுடைய மகன் கூட ஜாலியா இருக்கலாம் நினைக்கிறியா, அதெல்லாம் முடியாது, நீங்க இருக்கிற வீட்டு வேலை செய்யறதுக்கும் விருந்தாளி வந்தா அவங்க சமைக்கிறதுக்கும் தான் நான் உன்னை என்னுடைய மகனை கல்யாணம் பண்ணேன், அதனால நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நான் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அவளை வந்து வேலை செய்ய சொல்றாங்க. இப்ப அவ கடுமையா வந்து வேலை செய்யறா. இப்ப சுக்ராவும் அவளுடைய மகள் சாராவும் ஜாலியா வந்து இருக்கிறாங்க. எல்லா வேலைகளையுமே நஜ்மா தான் செய்யறா. இப்ப நஜ்மாவுக்கு கொடுமை தாங்க முடியாம அவதிப்படுறா. அதாவது தன்னுடைய மாற்றாந்தாய் தான் அவ்வளவு கொடுமை பண்ணா, ஆனா இங்க வந்தும் இவ்வளவு கொடுமையை நம்ம அனுபவிக்கிறோமே அப்படின்னு அவ நினைக்கிறா. இப்ப நஜ்மா படுற கஷ்டத்தை எல்லாமே அவருடைய மகன் அஸ்லாம் பாக்குறான். இப்ப அவருடைய வேலைலாம் முடிச்சு வந்து அவருடைய அறைக்கு வரா. இப்ப அவளை பார்த்து அஸ்லாம் சொல்றான், என்னுடைய அம்மா என்ன சொன்னாலும் நீ ஏத்துக்க, ஏன்னா என்னுடைய அம்மா பேச்சை நான் இதுவரையிலும் மீறினதே கிடையாது, அதனால அவங்க என்ன சொன்னாலும் அவங்களுடைய பேச்சை நீ கேளு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றான். போக போக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப நஜ்மாவில எதுவுமே பேச முடியல. அவளும் சரி அப்படின்னு தினந்தோறும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். இப்படி நாட்கள் போயிட்டு இருக்கு. இப்ப திடீர்னு ஒரு நாள் அவ கர்ப்பமா வரா. கர்ப்பமான பிறகு இத அவருடைய மாமியார் சுக்கர கேள்விப்பட்டு கோவப்படுறா. நஜ்மாவை ஓங்கி உதைக்கிறா. அவ ஓடி கீழே விழுறா. இப்ப அந்த குழந்தையும் கலைஞ்சிருது. இதனால உனக்கு வந்து குழந்தை வேணுமா குழந்தை, இப்பெல்லாம் வந்து உனக்கு குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கொடுமைப்படுத்துறா. இப்படி நாட்கள் வந்து ஓடிட்டு இருக்கு. அவளுடைய குடும்பம் தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கா. இப்போ ஒரு நாள் நஜ்மாவோட மாற்றாந்தாயும் அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. ஆனாலும் மாற்றாந்தாய் இருக்கும்போது நஜ்மாவோட மாமியார் அவளை கடுமையா திட்டுறா. போய் வீட்டு வேலை செய்ய, அதை செய்ய, இதை செய்ய அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றா. ஆனா நஜ்மாவோட சகோதரன் இதெல்லாம் கவனிக்கிறான். இப்ப நஜ்மாவோட அம்மா மாற்றாந்தாய் வீட்டுக்கு போயிடுறான். இப்பதான் நஜ்மாவோட சகோதரன் கோவப்படுறான். இப்ப நஜ்மாவோட அம்மாவோட இது போல நஜ்மாவை தெரிஞ்சே ஒரு நரகத்தில் தள்ளிட்டே அப்படின்னு அவன் கோவப்படுறான். நஜ்மா அவனுடைய சகோதரன்ட்ட சொல்லி அழுகுறா. இப்பதான் சுக்ராவும் சாராவும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கொடுமை பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டா இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நஜ்மா சொல்றான். இப்பதான் என்ன பண்றானா, சாரா ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போறான். நஜ்மாவோட தம்பி உடனடியா அவளை உன்னுடைய அண்ணன் கூப்பிடுறான், உடனே வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறான். ஆனா அழைச்சிட்டு போனவன் அங்க ஒரு தனி ஒரு காட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போறான். இதை கண்டு அவ அதிர்ச்சி ஆவறா. என்ன எங்க அழைச்சிட்டு வர அப்படின்னு சாரா கேக்குறா. நீ வந்து எதுவும் பேசாத, இதுக்கு மேல உனக்கு இங்கதான் வீடு அப்படின்னு அவன் சொல்றான். ஆனாலும் சாராவுக்கு எதுவுமே புரியல. இப்பதான் அந்த தனிக்காட்டுல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல சாராவை தங்க வைக்கிறான் அவனுடைய தம்பி. இப்ப என்ன நடக்குதுன்னு அவளுக்கு புரியல. ஏன்னா அது ஒரு நடுக்காடுன்றதால அங்கிருந்து அவளுக்கு அவளோட வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாது. அதனால அமைதியா இருக்கா. இப்ப மரம் விடியுது. சுக்கரா காலைல எழுந்துச்சு, சாரா இன்னுமா தூங்குற, ஏந்திரி அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இப்பதான் நஜ்மாவிட்ட சொல்லி சாரா என்ன பண்றான்னு பாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப சாரா வீட்டுல கதவு தட்டுறாங்க. சாரா வீட்டுல இல்ல. இப்பதான் சாரா வீட்டுல இல்ல அப்படின்னு நஜ்மா சொல்றா. இதை கேட்டு சுக்ரா அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்ப உடனடியா ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு கடிதம் கிடைக்குது. அந்த கடிதத்துல நான் என்னுடைய விருப்பப்படி வீட்டை விட்டு வெளியேறேன், அதாவது நான் ஒரு இளைஞரை காதலிக்கிறேன், அவனே கல்யாணம் பண்ணிக்க நான் விரும்புறேன், அதனால நான் ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அதுல எழுதியிருக்கா. இதை படிச்சுட்டு சுக்ரா கதறி அழுகுறா. இப்படி செஞ்சுட்டாள அப்படின்னு அவ வருத்தப்படுறா. இப்பதான் நாட்கள் வேகமா ஓடுது. இப்ப அவ பிரிஞ்ச சோகத்துல கொஞ்ச நாள் இருக்கா. இப்ப அஸ்லாம் ஊர் பகுதிக்கு போனாவே எல்லோருமே கிண்டல் பண்றாங்க. உங்க அம்மா கொடுமைக்காரி, உங்க அம்மா கூட எப்படி வாழ்ற அப்படின்னும், மேலும் பாவம்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னும், எல்லா மக்களையும் கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னும் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டு அவனுக்கு இந்த ஊர்ல இருக்கிறது பிடிக்கல. இப்பதான் அம்மா நான் வெளியூர்ல போய் வேலை செய்ய போறேன் அப்படின்னு அங்கிருந்து நகரத்துக்கு வேலைக்கு போயிடுறான். இப்ப சுக்ராவும் அவருடைய மருமகள் மட்டும் தனியா இருக்காங்க. ஆனாலும் அவருடைய மருமகள் எப்போதும் போலயே வேலை செஞ்சுட்டு இருக்கா. இப்பதான் சுக்ரா அவ தனிமையா இருக்கிறத உணர்றா. இப்ப தனிமையா இருந்தா மொட்டை மாடியில போய் ஏதாவது யோசிச்சுட்டே உட்கார்ந்துருக்கா. இப்பதான் ஒரு நாள் திடீர்னு யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி அவங்களுக்கு தோணுது. மேலே இருந்து கீழே வந்து உருண்டோடி கீழே வந்து விழுந்து கிடக்குறா. விழுந்து கிடந்து நஜ்மா என்ன வந்து காப்பாத்து, நான் கீழே வந்து கிடக்குறேன் அப்படின்னு அவ சொல்றாங்க. ஏன்னா அவங்க தலையில அடிபட்டு ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா காப்பாத்துறதுக்கு யாருமே வரல. ரெண்டு மணி நேரம் கழிச்சு இப்ப அவருடைய மகன் அஜ்மல் அங்கிருந்து வரான். இப்ப அவன் பாக்குறான், என்ன அம்மா இப்படி இருந்து கிடக்குறாங்க அப்படின்னு அவன் ஓடி தூக்குறான். இப்ப நஜ்மாவும் நஜ்மாவும் ஓடி வரான். அவங்க கூப்பிட்டது எனக்கு தெரியாது, எனக்கு கால இல்லை அப்படின்னு அவ சொல்றான். இப்பதான் அவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போறாங்க. இப்ப ஹாஸ்பிட்டல் போய் மருத்துவமனையில பரிசோதனை பண்ணும்போது அவங்களுடைய கால் உடஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு அவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்ப நஜ்மா மனசுல ஒரு சந்தோஷம் தான் ஏற்படுது. வேற வழியில இவங்க சரியான முறையில மருந்து எடுத்துக்கிட்டா கொஞ்ச நாள்ல இது சரியாயிடும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அவங்கள வீட்டுக்கு கொண்டு வராங்க. அஜ்மலும் வீட்டிலே இருக்கிறான். இப்ப அஜ்மல் அவனுடைய மனைவியிட சொல்றான், இது போல நஜ்மாவிட சொல்றான், என்னோட அம்மா செஞ்சதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள எதுவும் பண்ணாத, நல்லா கவனி, அவங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு கொடு, அதே போல மருந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். இப்ப அவளும் அதெல்லாம் என்னுடைய மனசுல நினைக்கல, என்னுடைய அம்மா மாதிரி தான் நான் அவங்கள நினைக்கிறேன், அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, கண்டிப்பா நான் நல்லபடியா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இதை நம்பி சரி அப்படின்னு அஸ்லாம் வெளியூருக்கு வேலைக்கு போறான். இப்ப வேலைக்கு போன பிறகு நஜ்மா, நீ என்னை எப்படிலாம் கொடுமை பண்ண, இதுக்கு மேலதான் உனக்கு வந்து விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கடுமையா பேசுறா. உனக்கு கால் உடைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவ பேசுறான். இதை கேட்டு சுக்ரா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்ப நாட்கள் ஓடுது. சில நாட்கள்ல அவருடைய மகளை சாரா எங்க போன, நான் இப்படி இருந்து இருக்கிறேனே, என்னை வந்து பாரு அப்படின்னும், என்னை கவனிக்க கூட ஆள் இல்லையே அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. ஆனா இப்ப அஸ்லாம் வெளில போன பிறகு அவங்க சரியான சாப்பாடு கொடுக்கறது இல்ல, சரியான வேலையில மருந்து கொடுக்கறது இல்ல. அதனால அந்த காயமே சரியா வந்து ஆறாம போகுது. இப்ப மருத்துவமனைக்கு திரும்ப போறாங்க. இந்த நேரம் இவங்க சரியா இருக்கணும், ஆனா சரியானபடி இவங்க மருந்து எடுத்துக்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்க கால் நடக்க கூட முடியாத அளவுக்கு அவங்க வந்து படுத்து கிடக்குறாங்க. இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கு. அவங்களோட உடலும் மெலிஞ்சிட்டே வருது. இப்ப அவங்க என்னை மன்னிச்சிரு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், ஆனாலும் நான் எல்லாத்துக்கும் நான் வருந்துறேன், என்னை தயவு செய்து என்னை சாப்பாடு கொடு, மருந்து கொடு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு நஜ்மா சிரிக்கிறா. நான் மருந்து கொடுக்கறது சாப்பாடு கொடுக்கறது பெரிய விஷயம், நீ உயிர் வாழ்றதே பெரிய விஷயம், அதனால சத்தம் போடாம நீ படுத்துரு, இல்லைன்னா வேறு மாதிரியே நடக்கும் அப்படின்னு அவ சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சுக்ரா பயந்துடுறாங்க. இப்ப அவன் வேற வழியில அப்படியே படுத்தே கிடக்குறாங்க. நாட்களும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க உடல்லாம் நாட்டம் எடுக்க ஆரம்பிக்குது. ஆனாலும் நஜ்மா கண்டுக்கவே இல்லை, பக்கத்துல கூட போறதே இல்லை. இப்ப அஸ்லாமோ வீட்டுக்கு போறான். வீட்டுல வந்து அம்மாவுடைய ரூம்ல இப்படி வாட வருது, என்ன நடக்குது அப்படின்னு அவன் கேட்கறான். அவங்களுடைய உடல் போக போக காயம் வந்து மோசமாயிட்டு இருக்கு, காயம் ஆறல, அதனாலதான் வாட வருது அப்படின்னு நஜ்மா சொல்றான். அதனால நீங்க போய் உணவு கொடுங்க அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அஸ்லாம் நான்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவனுடைய ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கான். இப்ப சுக்ரா கவனிக்கிறதுக்கு யாருமே முன் வரல. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மருந்தும் சரியா கொடுக்கறது இல்ல. இப்ப சுக்ரா ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு நாள் திடீர்னு யாரோ ஒரு நிழல் வந்து தெரியுது. அந்த நிழலை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அதுதான் அவருடைய மகள் சாரா. சாரா, நீ எங்கம்மா போன, இவ்வளவு நாள் நான் எவ்வளவு கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்ப சாராவும் ரொம்ப வந்து அழுகுறாங்க. ஆனாலும் அவளால வெளியில வேற எதுவுமே சொல்ல முடியல. இப்ப திடீர்னு சாரா காணாம போயிடுறாங்க. இப்படி மறுநாள் வந்து நஜ்மா சுக்ராவை ஏப்புறாங்க. ஆனா சுக்ரா ஏந்திரிக்கவே இல்லை. அம்மா ஏந்திரிங்க ஏந்திரிங்க அப்படின்னு அவ கத்திரியே இருக்கா. ஆனா ஏந்திரிக்கல. இப்ப பக்கத்துல போய் பாக்குறா. இப்பதான் வந்து எந்த ஒரு சத்தமும் இல்ல, உயிர் இல்ல. இப்பதான் சத்தம் போட்டு அழுகுறா. எல்லோருமே அங்க கூடிடுறாங்க. இது போல எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி நஜ்மா வந்து அழுதுட்டே இருக்கா. இப்போ எல்லோருமே சுத்தி வந்துட்டு நான் மருமகள் எவ்வளவு அக்கறையோட இருக்காங்க பாருங்க, எப்படிலாம் கவனிச்சுக்கிட்டா. ஆனா சுக்ரா ரொம்ப கொடுமைக்காரி, அவ எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கா, அந்த பாவத்தால தான் இப்படி அனுபவிச்சிருக்கா அப்படின்னு அவ சொல்றாங்க. இப்ப நஜ்மாவோட உடல்ல மேல பூச்சிகள்லாம் மேல இருந்து ஏறுது, அதே போல அழுக்காவும் இருக்கு, பார்க்கவே நாற்றமும் பயங்கரமா அடிக்குது. இப்ப மக்களும் பக்கத்துல போறதுக்கு எல்லாருமே பயப்படுறாங்க. இப்ப எல்லாருமே சரி நடந்து நடந்துச்சு குளிப்பாட்டலாம் அப்படின்னு பக்கத்துல வராங்க. ஆனா நஜ்மா என்ன சொல்றான்னா, யாரும் குளிப்பாட்ட வேணாம், என்னுடைய மாமியாரை நானே குளிப்பாட்டுறேன் அப்படின்னு அவ சொல்றா. எல்லோருக்குமே பெருமை, அதாவது மாமியார் மேல எவ்வளவு பாசம் பாருங்க, எப்படி வந்து அவளே வந்து குளிப்பாட்டுறான் அப்படின்னு எப்படி சொல்றா பாருங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா எல்லோருமே குளிப்பாட்டினா நஜ்மா செஞ்ச அவ்வளவு கொடுமைகள் எல்லாருமே தெரிஞ்சிடும். ஏன்னா சுக்ராவோட உடல்ல அவ்வளவு பெரிய காயங்கள் ஆறாம இருக்கிறது, உடல் முழுவதும் சொறி சொறியா வந்து புழு புழுத்து போயிருக்கிறது எல்லாமே வெளில தெரிஞ்சிடும், மக்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிடும் அப்படின்றதால அவ நானே கழுவிக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு இப்ப சுக்ராவை குளிப்பாட்டாம அப்படியே ஒரு துணியை எடுத்து சுத்தி சுத்தமா வந்து மூடிடுறாங்க. இப்பதான் வெளில கொண்டாந்து வைக்கிறாங்க. இப்ப அங்கிருந்து பூச்சிகள்லாம் வெளியாகுது. இப்ப எல்லோருமே சுக்ரா எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தா இவ்வளவு கொடுமையா வந்திருக்கும் பாருங்க அப்படின்னு, எவ்வளவு நாத்தம் அடிக்குது, எவ்வளவு பூச்சிகள்லாம் புழுக்கள்லாம் வெளியாகுது அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. சுக்ராவை தூக்குறதுக்கு யாருமே முன்வரல. இப்ப அஸ்லாமுக்கு ஃபோன் பண்ணி இது போல உன்னுடைய அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அஸ்லாம் துபாயில இருக்கான். நான் உடனே வர முடியாது, எனக்கு ஃபிளைட் பிடிச்சி வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடும், ரெண்டு நாள் ஆயிடும், என்னை வந்து எதிர்பார்க்காதீங்க, உடனடியாக எங்க அம்மாவை வந்து எரிச்சிருங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவருடைய மகள் வந்து சாரா ஓடி வரா. சாரா ஓடி வந்து அவன் அம்மாவை பார்த்து அழுகுறா. இந்த இடத்துல தான் யாருமே தூக்கத்துக்கு முன் வரல. என்னுடைய அம்மாவை நான் தூக்கிட்டு போயிட்டு நான் அடக்கம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ தனியா ஒரு கட்டில எடுத்து போட்டு தூக்கிக்கிட்டு அவன் வந்து சுடுகாடு போறான். அவன் போய் பார்த்தா ஆச்சரியம், அங்க கல்லறை தோண்டப்பட்டிருக்கு. இவ தான் கல்லறை தோண்டணும் அப்படின்னு இவ நினைச்சிட்டே வரா. கல்லறை தோண்டப்பட்டிருக்கு. எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க. அங்க நெருப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அப்பதான் எல்லாரும் பேசிக்கிறாங்க, எப்படி வந்து பாவம் செஞ்சிருந்தா இப்படி நெருப்புலாம் எரியுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா அது செஞ்சது எல்லாமே அங்க சாகப் தான். சாகப் தான் இந்த மாதிரி இறுதி சடங்கு எல்லாமே அவர் வந்து செய்வார். இது வந்து என்னுடைய கடமைமா, நான் தான் ஆள் விட்டு செஞ்சேன், எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் இறுதி சடங்கு செய்யறது நம்மளுடைய கடமை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சரின்னு புதைக்க போறதுக்கு முன்னாடி இப்ப எல்லாருமே எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து அந்த குழியில வச்சு அடுத்த நொடியே பயங்கரமான அதிசயம் நடக்குது. அதாவது அந்த குழி முழுவதும் வெறும் பூக்களால் நிரம்பி இருக்கு. வாசனை நல்ல வாசனையா அங்க வீசுது. இதை கண்டு எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இப்படி பாவம் செஞ்ச இந்த பெண்ணுக்கு இப்படி வாசனை வீசுது அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிறாங்க. இப்ப அவருடைய மகளுக்கு கூட ஆச்சரியம், எப்படி இந்த மாதிரி நடக்குதுன்ட்டு. ஆனா உண்மை என்னன்னா பாவம் செஞ்சது என்னமோ உண்மைதான், ஆனாலும் பாவம் செய்யறது மனித இயல்புல மன்னிக்க முடியாது. அப்படிப்பட்ட பாவத்தை சுக்கரா செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களுடைய பாவம் நீங்கினதுக்கு காரணம் அந்த பாவத்தை அவருடைய மருமகள் நஜ்மா வாங்கிட்டா. அதனாலதான் அவருடைய புதைக்கும் போது இப்படி ஒரு வாசனையும் பூக்களும் அங்க நிறைஞ்சிருக்கு. இப்ப இதே தண்டனை தான் நஜ்மாவும் அனுபவிக்க போறா. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அடுத்தது எல்லாருமே அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. இப்ப தினந்தோறும் சாரா அந்த கல்லறைக்கு போயிட்டு பூக்களை வந்து நிரப்பிட்டு அவன் வீட்டுக்கு வராங்க. இப்ப அஸ்லாம் அவனுடைய வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு அவன் வந்து உட்கார்ந்து அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு அழுதுட்டு உட்கார்ந்துருக்கான். இந்த இடத்துல தான் அவருடைய தங்கச்சி சாரா வீட்டுக்கு வரா. இப்ப சாராவை பார்த்து, நீ எதுக்கு இங்க வந்த, உன்னாலதான் அம்மா இப்படி இறந்தாங்க, இதுக்கு மேல சொத்துல பங்கு கேட்கறது வந்திருக்கே அப்படின்னு அவன் கோபமா கேட்கறான். இப்பதான் அவன் சொல்றா, எனக்கு சொத்து தேவையில்லை, சொத்தை நீயே எடுத்துக்க, நான் வந்தது வேறு விஷயத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அவ சொல்றான். இப்ப இதை கேட்டு அஸ்லாமும் குழம்புறான். அவன் சொல்றான், உண்மையிலேயே அம்மா வந்து தானா வந்து இறக்கல, அம்மாவை அண்ணி தான் மேமாடியிலேருந்து பிடிச்சி தள்ளிவிட்டாங்க, அண்ணி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவ சொல்ல ஆரம்பிக்கிறான். இதை கேட்டு அஸ்லாம் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிறான். இருந்தாலும் இப்பதான் சொல்றா, ஆ நான் யாரையும் காதலிக்கல, நான் யாரையும் இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணல, அந்த கடிதம் எழுதுனது நான் இல்ல, நடந்தது இதுதான் அப்படின்னு அவ சொல்ல ஆரம்பிக்கிறா. நஜ்மாவோட தம்பி என்னை கடத்திட்டு போயிட்டான். என்னை கடத்திட்டு போயிட்டு ஒரு காட்டுல வச்சிருந்தான். கொஞ்ச நாள் காட்டுல வச்சிருந்து அதுக்கு பிறகு என்னை ஒரு நகரத்துல வச்சு அவன் திருமணம் செஞ்சான். திருமணம் செஞ்சு என்னை வச்சு அங்கேயே வாழ்க்கை நடத்தினான். என்னன்னு கேட்டதுக்கு என்னுடைய அக்காவை வந்து குடும்பம் பண்ணீங்க, அதுக்கு பழி வாங்குறேன் அப்படின்னு அவன் சொன்னான். ஆனாலும் கொஞ்ச நாள்ல அவங்க கூட வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் பழகிட்டேன். இப்ப அம்மா மாடியில கீழே விழுந்தாங்களே, அது அவங்க தானா விழல. அங்க மாடியில நின்று இருக்கும் போது அன்னை நஜ்மா தான் பிடிச்சி தள்ளிவிட்டாங்க. அங்கேருந்து கீழே விழுந்த பிறகு அவங்களுக்கு ரத்தம்லாம் ஓடுது, கால்லாம் உடஞ்சிருச்சு. ஆனாலும் அவங்கள கவனிக்காம வீட்டிலே வந்து இருந்தாங்க.
இப்ப இடையில அம்மா பார்க்க நானும் வீட்டுக்கு வந்தேன். இப்பதான் அம்மா இந்த உண்மையெல்லாம் சொன்னாங்க. என்ன மேலேருந்து யாரோ பிடிச்சி தள்ளிட்டாங்க அப்படின்னும் அவங்க சொன்னாங்க. அப்பதான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது.
இப்ப கொஞ்ச நாள் ஆகுது, அவங்க நாட்கள் ஆக ஆக அவங்க எலும்புந்தோலுமா மாறிட்டே வந்தாங்க. இப்போ இது எல்லாமே நான் இடையில இடையில நான் வந்து அம்மாவை பார்ப்பேன். அம்மாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டு இருந்தது. இவ்வளவு கொடுமையும் அண்ணிதான் செஞ்சாங்க அப்படின்னு உண்மையை சொல்றான். இதை கேட்டு அஸ்லாம் ரொம்ப கோவப்படுறான். ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு நஜ்மாவனை கேட்கறான். அதாவது ஒருத்தவங்க பாவம் செஞ்சாங்கன்னா, குடும்பம் பண்ணாங்க அப்படின்னா அதே நம்ம திரும்ப செஞ்சோம்னா அந்த பாவம் நமக்கு தான் வந்து சேரும். இப்ப அவங்க செஞ்ச அத்தனை விஷயங்களும் இப்போ உனக்கு தான் வந்து சேர்ந்துருக்கு. அதனால இதுக்கு மேல இந்த தண்டனையை நீ தான் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அமைதியா வந்து உட்காந்துடுறான். அதுக்கு பிறகு நஜ்மா படுத்து தூங்கிட்டு இருக்கா. அவன் நாயா மாறுற மாதிரி, அவன் நெருப்புல எரியிற மாதிரி இப்படி பல விதமான கனவுகளை காண்றான். இப்ப அவனோட வந்து அழுகுறா. இந்த நேரத்துல தான் சாகப்பிடம் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு போய் கேட்கறாங்க. இப்ப எல்லோரும் போயிட்டு அம்மாவோட சமாதியில எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப எல்லோருமே அவங்களுடைய அம்மாவோட சமாதியில போயிட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. இப்ப அன்னையிலேருந்து அந்த கனவு வராம இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.